Syria வில் முடிந்தது 50 வருட ஆட்சி. Syria வின் அதிபர் தற்போது எங்கே உள்ளார்? Syria வின் அடுத்த தலைவராவாரா Abu Mohammad al-Julani? ரஷ்யாவின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்? பதற்றம் நிறைந்த பரபரப்பில் மத்திய கிழக்கு. 50 வருடங்களின் பின்னர் Syria வில் தற்போது மிகப்பெரிய அரபு புரட்சியானது நிகழ்ந்துள்ளது. குறிப்பாக சொல்லப்போனால் 2011ஆம் ஆண்டும் புரட்சி வெடித்த போதிலும் இந்த வெற்றியை கிளர்ச்சியாளர்கள் பெறவில்லை. ஆனால் இந்த முறை அவர்கள் தங்களுடைய இலக்கை அடைந்துள்ளார்கள் என்றே கூற வேண்டும். குறிப்பாக Syria வில் அதிபர் பஷர் அல் அசாத்தின் ஆட்சி கவிழ்ந்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. Syria தலைநகரில் போராளி குழுக்கள் நுழைந்ததால் அசாத் தப்பியோடியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இதற்கு முன்னதாக போராளி குழுக்களிடம் சரணடையும்படி ராணுவ வீரர்களுக்கு அந்நாட்டு ராணுவம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. 50 வருட ஆட்சி கவிழ்ந்துவிட்டதாக வீரர்களுக்கு அந்நாட்டு ராணுவம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தான் Syria வில் இருந்து அதிபர் Bashar al-Assad விமானத்தில் ரகசியமாக தப்பியோடிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. Syria வை பொறுத்தவரை இத்தனை காலமாக அங்கே பல போராளி அமைப்புகள் Syria அரசை எதிர்த்து போராடி வந்தன. இப்படிப்பட்ட நிலையில்தான் அதிகம் அறியப்படாத ஹயாத் தக்ரீர் அல் ஷாம் என்ற குழு அங்கே வெற்றியடைந்துள்ளது. இது கிட்டத்தட்ட மிகப்பெரிய அரபு புரட்சியாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் Syria வின் அதிபர் பஷர் அல் அசாத்தின் ஆட்சி முடிவுக்கு வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவருக்கு எதிராக கிளர்ச்சியாளர் படை கிட்டத்தட்ட 50 வருடங்களாக போராடி வருகிறது. அந்த போர் இன்று அசாத் வீழ்ச்சி காரணமாக முடிவுக்கு வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் Syria வில் அதிபர் Bashar al-Assad இப்போது ரகசிய இடத்திற்கு சென்று விட்டார். ரகசிய இடத்தில் தஞ்சமடைந்து விட்டார் என்று செய்திகள் வருகின்றன. அவர் தனி விமானத்தில் வெளிநாட்டிற்கு தப்பிச் சென்று விட்டதாக கூறப்படுகிறது. தலைநகர் சுற்றி வளைக்கப்பட்டதால் அவர் தலைநகரை விட்டு வெளியேறிவிட்டதாக கூறப்படுகிறது. அத்தோடு அந்நாட்டு ராணுவத்தின் முக்கிய தலைவர்களும் நாட்டை விட்டு ஓடிவிட்டதாகவும் போராளி குழுக்களிடம் சரணடையுங்கள், இல்லை நாட்டை விட்டு வெளியேறுங்கள் என்று தனது ராணுவ வீரர்களுக்கு அந்நாட்டு ராணுவம் உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. Syria வில் அந்நாட்டு அரசுக்கு எதிராக பல அமைப்புகள் போராளிகள் போராடி வருகின்றனர். அங்கே அரசுக்கு எதிராக பல போராளி குழுக்கள் குழு குழுவாக போராடி வருகின்றனர். அதில் ஹயாத் தக்ரீர் அல் ஷாம் அமைப்பின் தலைமையின் கீழ் கிட்டத்தட்ட 10 குழுக்கள் போராடி வருகின்றன. இந்த ஹயாத் தக்ரீர் அல் ஷாம் குழுக்கள் தான் அங்கே Syria வை கைப்பற்ற தொடங்கியுள்ளன. ஈராக், ஜோர்டான் மற்றும் லெபனான் எல்லையில் அமைந்துள்ள நாட்டின் மிகப்பெரிய மாகாணமான ஹோம்ஸின் கட்டுப்பாட்டை கைப்பற்றியதாக ஹயாத் தக்ரீர் அல் ஷாம் என்ற போராளி குழு சனிக்கிழமை கூறியது. கடந்த நவம்பர் மாதம் 27ஆம் தேதிதான் இவர்கள் அரசுக்கு எதிரான போரை அறிவித்தனர். அதற்குள் அங்கே மிகப்பெரிய வெற்றியை அந்த அமைப்பு பதிவு செய்துள்ளது. இப்போது வரை அந்நாட்டு தலைவர், இராணுவம், தலைநகரில் உள்ள செய்தி சேனல்கள், அரசு கட்டடங்கள் போராளி குழுக்கள் கையில் உள்ளது. அடுத்த சில நிமிடங்களில் பாராளுமன்றம் உள்ளேயும் அவர்கள் செல்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை இந்த கிளர்ச்சி ஏன் உருவாகியது என்று பார்த்தால், 2000ஆம் ஆண்டில் Syria வின் அதிபராக Bashar al-Assad அதிபராக பதவியேற்றார். படித்த இளம் நபர் ஆட்சிக்கு வருகிறார் என்று பலரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் எதிர்காலம் அவர்களுக்கு வேறு விதமான திட்டங்களோடு காத்திருந்தது. முதலில் சன்னி ஷியா பிரச்சனையை Syria வின் அதிபராக Bashar al-Assad உருவாக்கினார். இரண்டாம் கட்ட இடத்திலிருந்த சன்னி மக்கள் முற்றிலும் அகற்றப்பட்டார்கள். அரசின் அனைத்து பிரிவில் ஷியா மக்கள் அமர்த்தப்பட்டனர். ஆசை ஆசையாக காத்திருந்த மக்களுக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. Syria வின் அதிபராக பஷர் அல் அசாத்தின் அப்பா 30 வருடம் ஆசை தீர ஆண்டு மரணமடைந்தார். மகன் 26 வருடமாக ஆட்சி செய்து வருகிறார். இந்த 56 வருடங்களில் யாருக்கும் வேலை இல்லை, சரியான மருத்துவம் இல்லை, உணவு இல்லை என்று மூன்றாம் தர நாடாக Syria மாறியிருந்தது. இதை எதிர்த்து தான் போர் தொடங்கியது. உலக நாடுகள் அதிபருக்கு உதவியாக வந்தன. துபாய் போன்ற நாடுகள் போராளி குழுக்களுக்கு உதவியாக இருக்கின்றன. இந்த போர் முடியும் என்பதற்காக எந்த அறிகுறியும் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை தெரியவில்லை. இந்த போரில் இதுவரை 5,11,271 பேர் மரணமடைந்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் பலரின் மரணம் குறித்த முறையான அறிவிப்பு வெளியாகவில்லை. இது 6 லட்சத்தை தாண்டும் என்று ஐநா அமைப்பு கூறியுள்ளது. Bashar al-Assad பிறந்த ஊரில் தான் இப்போது போர் உச்சமடைந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. 2011ஆம் ஆண்டு முதல் உள்நாட்டு போர் நடந்து வருகிறது. இதில் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர் என ஐநா அமைப்பு தெரிவிக்கிறது. இந்த எண்ணிக்கையை விட 2 மடங்கு அதிகம் என Syria வின் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தெரிவிக்கிறது. சில ஆண்டுகளாக பெரிய அளவில் வன்முறை எதுவும் ஏற்படாத நிலையில் கடந்த வாரம் மீண்டும் கிளர்ச்சி வெடித்தது. இஸ்ரேல் மற்றும் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்ட நிலையில் இந்த கிளர்ச்சி வெடித்துள்ளது. ரஷ்யா உள்ளிட்ட சில நாடுகள் பயங்கரவாதிகளின் கட்டுப்பாட்டில் Syria செல்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என கூறி வருகிறது. இதனால் மத்திய கிழக்கில் பதற்ற நிலை உருவாகியுள்ளது. இதற்கிடையில் இந்த கிளர்ச்சியின் தளபதி என்று அழைக்கப்படும் Abu Mohammad al-Julani பற்றியும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. 1982ஆம் ஆண்டு சவுதி அரேபியாவின் ரியாத்தில் பிறந்த Abu Mohammad al-Julani சாதாரண குடும்ப பின்புலத்தை கொண்டவர். இவர்கள் 1989 Syria விற்கு சென்றனர். டமாஸ்கஸ் அருகே குடியேறினர். 2003 அவர் ஈராக்கிற்கு செல்வதற்கு முன்பு டமாஸ்கஸில் என்ன செய்து கொண்டு இருந்தார் என்பது பற்றி அதிகம் அறியப்படவில்லை.
அப்போதுதான் ஈராக் உள்ளிட்ட நாடுகள் மீது அமெரிக்கா ஆக்கிரமிப்புகளை மேற்கொண்டு வந்தது. அமெரிக்காவை எதிர்க்கும் விதமாக ஈராக்கில் அல் கொய்தாவில் அபு முகமது அல் ஜோலானி சேர்ந்தார். 2006 ஈராக்கில் அமெரிக்க படைகளால் கைது செய்யப்பட்டு 5 வருடங்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அல் ஜோலானி பின்னர் Syria வில் அல் கொய்தாவின் கிளையை நிறுவும் பணியில் ஈடுபட்டார். அல் ஜோலானி அந்த ஆரம்ப ஆண்டுகளில் அல் கொய்தாவின் இஸ்லாமிக் ஸ்டேட் இன் ஈராக்கின் தலைவரான அபு பக்கர் அல் பாக்தாதியுடன் பணியாற்றி வந்தார். அது பின்னர் ISIL ஆனது. ஏப்ரல் 2013 அல் பாக்தாதி அல் கொய்தாவுடனான உறவுகளை துண்டித்து Syria வில் தனியாக வளரப்போகிறோம் என்று அறிவித்தார். ஆனால் அபு முகமது அல் ஜோலானி தொடர்ந்து அல் கொய்தாவுடன் நட்பாக இருக்க விரும்பினார். 2016 ISIS அமைப்புடன் ஏற்பட்ட கருத்தியல் வேறுபாடுகள் காரணமாக ஜோலானி 2017 HTS அமைப்பை உருவாக்கினார். இந்த அமைப்பை உருவாக்கி வரும் 7 வருடங்களில் Syria வில் போரை முடித்து அங்கே வென்றுள்ளார் அபு முகமது அல் ஜோலானி. அவருடன் தற்போது 10க்கும் மேற்பட்ட போராளி குழுக்கள் கைகோர்த்துள்ளன. இவர் Syria அதிபர் அசாத் கட்டுப்பாட்டில் இருக்கும் இடங்களை கைப்பற்ற அங்கே புதிய இஸ்லாமிய சட்டங்களை கொண்டு வந்தார். புதிய கல்வி முறை தொடங்கி மருத்துவம், வீடுகள் உள்ளிட்ட வசதிகளை வழங்கினார். அத்தோடு இல்லாமல் கடுமையான தண்டனைகளையும் அறிவித்தார். 2014 தனது முதல் தொலைக்காட்சி நேர்காணலின் போது அல் ஜசீராவிடம் பேசுகையில், நான் ஆட்சிக்கு வரும் இடங்களில் எல்லாம் இஸ்லாமிய சட்டம் கொண்டு வரப்படும். சிறுபான்மையினரான கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் மற்றும் அலாவிகள் வெளியேற்றப்படுவார்கள் என்று அறிவித்தார். தற்போது அதிபர் அசாத் தலைமறைவாகியுள்ள நிலையில் அபு முகமது அல் ஜோலானி அங்கே நாட்டின் தலைவராகும் வாய்ப்புகள் உள்ளன.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.